தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இன்றைய தியானம் தலைப்பு இயேசுவின் வார்த்தைகள். வேத பாடம் மத்தேயு 11:28 முதல் 30 வரை. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன். என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். என் நுகம் மெதுவாயும் என் சுமை லகுவாயும் இருக்கிறது என்றார். இயேசுவின் வார்த்தைகள். தலைப்பு. நான்கு காரியங்கள் நாம் தியானிக்க இருக்கிறோம். ஜெபம் செய்வோம். பரலோக பிதாவே, சர்வ வல்லமையுள்ள எங்கள் மகாபெரிய தேவனே, சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று ஓயாமல் போற்றப்பட்டு கொண்டிருக்கிற எங்கள் அன்பின் ஆண்டவரே, அப்பா பிதாவே, அருமை இரட்சகரே, இந்த நாளை காண கொடுத்த மகா பெரிய கிருபைக்காக நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு நாள் காலை வேளையிலும் உம்முடைய கிருபைகளும் இரக்கங்களும் மகா பெரியது, புதியதப்பா. கர்த்தர் நல்லவர், கர்த்தர் வல்லவர், கர்த்தர் போதுமானவர், கர்த்தர் இரக்கம் நிறைந்தவர், கர்த்தர் மனதுருக்கம் உள்ளவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரே, இந்த காலை வேளையிலே பிரேயர் வாய்ஸ் சாட் குழுமத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் மனமாற வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தனிப்பட்ட வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, ஆவிக்குரிய வாழ்க்கை, சமுதாய வாழ்க்கை, உலக வாழ்க்கை, கலாச்சார வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கட்டும். யார் யார் என்னென்ன விண்ணப்பத்தோடு உம்மிடத்தில் வருகிறார்களோ அத்தனை விண்ணப்பத்தை கேட்டு பதில் கொடுங்க. இயேசுவின் நாமத்தில் வேலையில் அநேகருக்கு பிரச்சனை இருக்கிறது. அந்த வேலையில் இருக்கிற பிரச்சனையை தீர்த்து வையுங்கப்பா. பல வருடம் திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு கர்ப்பத்தை தொட்டு கனியை கொடுங்க. இயேசுவின் நாமத்தில் கர்த்தாவே, கடன் பிரச்சனைகளை தீர்த்து வைத்து கடன் எல்லாம் அடைத்து கொடுங்கப்பா. 10th standard +1 +2 படிக்கிற பிள்ளைகள் நல்ல பரீட்சை எழுதி நல்ல படித்து நல்ல மதிப்பெண்களை பெற்று மேல் வகுப்புக்கு செல்ல, காலேஜுக்கு செல்ல கிருபை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஊழியக்காரர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா. உம்முடைய ஊழியத்தை சேர்வர்களை ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஊழியக்காரர்களுக்கு சொந்த இடம் இல்லாதவர்களுக்கு சொந்த இடத்தை ஆண்டவரே நீர் தாமே வாங்கி கொடுங்க, கட்டி கொடுங்க. அவர்களுக்கு வாடகை கொடுப்பதற்கு ஒத்தாசை செய்யுங்க. அவர்கள் சபைகளில் நடக்கக்கூடிய எல்லா விசேஷித்த ஆவிக்குரிய நிகழ்வுகளில் உம்முடைய கரம் கூட இருக்கட்டும். என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன். சபையின் வாலிப பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இந்த குழுமத்தில் இருக்கிற அத்தனை டீச்சர்ஸ் மார ஆசீர்வதிங்க. ஒரு நம்பிக்கையோடு ஆடியோ மெசேஜை கேட்கிற ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் நல்லதே நடக்கட்டும். இந்த ஜெபத்தை கேளுங்கப்பா, ஆசீர்வதிங்க. அதிசயங்களும் அற்புதங்களும் நடக்கட்டும். ஆமேன், ஆமேன். கர்த்தருக்குள் அருமையானவர்களே, நான்கு காரியங்கள் நாம் தியானிக்க இருக்கிறோம்.
முதலாவதாக, என் இடத்தில் வாருங்கள். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள். அதாவது கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு என்றால் அவர் மேல எல்லா வருத்தத்தையும் போட்டுவிடு, எல்லாவற்றையும் அவர் பாதத்திலே எறிந்துவிடு. ஏற்ற காலத்தில் தேவன் உங்களை உயர்த்தும்படி அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியால் உங்கள் கவலைகளை அவர் மேல் வைத்து விடுங்கள். உங்களுடைய சொந்த கிரியைகள், சொந்த முயற்சிகள், உங்களுடைய சொந்த நம்பிக்கை எல்லாவற்றையும் விட்டுவிட்டு ஆண்டவர் பாதத்தில் வாருங்கள். கர்த்தர் கிரியை செய்வார். ஆண்டவர் பாதத்தில் நீ வரும்போது அவரிடத்தில் வாருங்கள். எல்லாருக்கும் ஒரே விதமான வருத்தம் இருக்காது, பாரம் இருக்காது, தேவைகள் இருக்காது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு விதமான வருத்தம் இருக்கும், பாரம் இருக்கும். அவரிடத்தில் வாருங்கள், என்னிடத்தில் வாருங்கள் என்று சொல்லுகிறார். நாம் அவரிடத்தில் வரும் பொழுது நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து சோஸ்திரத்தோடு கூடிய ஜபத்தினாலும் வேண்டினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். இரண்டாவது, ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று அழகாக சொல்லுகிறார். என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொள்ளுங்கள். முதலாவது வாருங்கள், இரண்டாவது ஏற்றுக்கொள்ளுங்கள். ஆண்டவருடைய நுகம் மட்டும்தான் எந்த பாரம் இல்லாதது. ஆண்டவருடைய நுகம் மட்டும்தான் லேசானது. ஆண்டவருடைய நுகம் மட்டும்தான் ஒரு திட்டத்தோடு இருக்கும், ஒரு நோக்கத்தோடு இருக்கும். ஆதலால் என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏன்? என் நுகம் மெதுவா இருக்கும், லகுவா இருக்கும், காரியங்களை வாய்க்க பண்ணும். நான் உங்களுக்காக திட்டம் வைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். மூன்றாவது, என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள். வாருங்கள், ஏற்றுக்கொள்ளுங்கள், கற்றுக்கொள்ளுங்கள். நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். கிறிஸ்துவ வாழ்க்கை என்பது கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாழ்க்கை. ஆதலால் கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். நாம் கற்றுக்கொள்ளும் பொழுது கர்த்தர் நம்மை அபரிமிதமாக ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். ஆதலால் நாம் கற்றுக்கொள்ளுவோம். கர்த்தரிடத்தில் எதையெல்லாம் கற்றுக்கொள்ள வேண்டும்? நீ அவரிடத்தில் வரும் பொழுது, அவர் நுகத்தை ஏற்றுக்கொள்ளும் போது சாந்தமும் மனத்தாழ்மையும் உள்ளவராக இருக்கிறேன் என்றார். மனுஷனே, அவர் உனக்கு நன்மை இன்னதென்று அறிவித்திருக்கிறார். நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து அவருக்கு முன்பாக மனத்தாழ்மையை நடப்பது இல்லாமல் வேற என்னத்தை கர்த்தரிடத்தில் எதிர்பார்க்கிறார்? சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள். சாந்த குணமும் மனத்தாழ்மையும் நமக்குள் வந்தாலே கிறிஸ்துவின் சிந்தை வந்துவிடும். எழுப்புதல் தானாக நடக்கும்.
அதனால்தான் சாந்த குணம் நமக்கு மிகவும் மிக முக்கியம். ஆவியின் கனிகளில் ஒரு கனி சாந்த குணம், மனத்தாழ்மை. மனத்தாழ்மை மிகவும் மிகவும் முக்கியம். இயேசு கிறிஸ்து சிலுவையின் மரண பரியந்தம் தன்னைத்தான் தாழ்த்தினார். நான்காவது, பெற்றுக்கொள்ளுங்கள். எதை பெற்றுக்கொள்ள வேண்டும்? அவர் சொல்லுகிறார் அழகாக, இளைப்பாறுதலை பெற்றுக்கொள்ளுங்கள். ரெண்டு விதமான இளைப்பாறுதல். ஒன்று, உன்னுடைய எல்லா வருத்தத்துக்கும் உலக பிரகாரமான ஒரு இளைப்பாறுதல். ரெண்டாவது, ஆத்தும இளைப்பாறுதல். அத்தேவன் அதை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். லேசான அவர் கொடுக்கும்போது இளைப்பாறுதல் ரொம்ப அவருடைய நுகம் லேசா இருக்கிறதுனால உன்னுடைய வருத்தத்தை எல்லாம் அப்படி லேசா மாற்றி இளைப்பாறுதலை கொடுப்பார். அவருடைய நுகம் மெதுவா இருக்கிறதுனால அதனால உன்னுடைய பேர்டன் எல்லாம் அவர் என்ன பண்ணுவார், எல்லாத்தையும் எடுத்துக்குவார். உனக்கு இளைப்பாறுதலை அவர் கொடுப்பார். காரணம், நீ அவருடைய பிரசன்ஸ்ல வந்திருக்கிற, அவருடைய சமூகத்துல வந்திருக்கிற. கர்த்தருக்குள் அருமையானவர்களே, என்னிடத்தில் வாருங்கள், ஏற்றுக்கொள்ளுங்கள், கற்றுக்கொள்ளுங்கள், பெற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் அனைவருக்காகவும் ஜெபித்திருக்கிறேன், தொடர்ந்து ஜெபிப்பேன். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் அபரிமிதமாக ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருடைய கிருபை உங்களை வழிநடத்துவதாக. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உன் கண்ணீரை கண்டேன், உன் துக்க நாட்கள் முடிந்தது என்று காண்கிற எகிப்தினை என்றைக்கும் நீ காண மாட்டாய். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். அவருடைய கிருபை என்றும் உள்ளது. ஆமேன்.